விஜயுடைய அம்மா வந்து அக்மார்க் சாட்சாத் பிராமன். ஸோ பிராமணர்களுடைய ஓட்டு வந்து அப்படியே விஜயுடைய வெற்றி கழகத்துக்கு அப்படியே சாய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. Honourable doctor J Jayalalithaa. அதுக்கப்புறம் வேக்கம், ஏன்னா ரெண்டாம் கட்ட தலைவர் தலைவி வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ ஒரு வெற்றிடம் ஒன்று ஏற்படுகிறது. அந்த வெற்றிடத்தினாலதான் உங்களுக்கு வந்து சட்டசபை எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியல, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு சீட்டு கூட வாங்க முடியல. தனக்கு வந்து அரசியல் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம், அடுத்தது ஸ்லைட்டா பாரதிய ஜனதா கட்சியையும் அவர் வந்து விமர்சனம் செய்துள்ளார். இதுக்கு ஒரு அசாத்தியமான தைரியம் வேணும். ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் இது வரைக்கும் நீங்க சம்பவ செந்தில் அரெஸ்ட் பண்ண முடியல, மொட்டை கிருஷ்ணன் அரெஸ்ட் பண்ண முடியல, பத்திரப்பதிவு கட்டணத்தை வந்து பல மடங்கு உயர்த்திட்டீங்க, சொத்து வரிவை உயர்த்திட்டீங்க, மின்சார கட்டணத்தையும் உயர்த்திட்டீங்க, விலைவாசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. டாஸ்மாக நீங்க மூட போறது கிடையாது. ஏன் அப்படின்னா டாஸ்மாக் சப்ளை செய்யக்கூடிய டிஸ்டிலரிஸ் பூரா உங்களுக்கு அரசியல்வாதிகள் கையில் இருக்கு. ஒவ்வொருத்தர் யார் யாருக்கு எத்தனை ஃபேக்டரிங்கிறத நான் வந்து டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியும், எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு. ஆனால் விஜய் என்ன சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்றாரு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நீங்கள் வந்து நடத்தும் போது தமிழக வெற்றி கழகத்தை கண்டு உங்களுக்கு அச்சம் இருக்கிறது, ஒரு பயம் இருக்கிறது. இப்போ தமிழகத்தில் அசாம் கணபரிஷத் அப்படின்னு ஒரு புரட்சி அசாம்ல வந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கார். மாநாடு நடத்த இடம் கொடுத்தவர்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸ் வச்சிருக்காரு, தங்க மோதிரம்லாம் பரிசாக கொடுத்துருக்காரு அப்படின்றாங்க. அது அவருடைய கர்டசி, குட், வரவேற்க வேண்டிய விஷயம். அதாவது பெரியாருடைய கொள்கையை வந்து நீதி கட்சியிலேருந்து திராவிட கழகத்திலேருந்து திராவிட கழகத்திலேருந்து பிரிந்த பெரியார் திராவிட கழகம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா கொளத்தூர் மணி, கோயம்புத்தூர் ஆறுசாமி, ராமகிருஷ்ணன், அந்த மாதிரிலாம் பல பிரிவுகள் இருந்தாலும் சரி, மோரோவர் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம், இப்படிலாம் எடுத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பெரியாரை முன்னிலைப்படுத்தி தான் வந்து அரசியலை ஆரம்பிக்கிறாங்க, கொள்கையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சகோதரர் விஜய் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பெரியாருடைய சமூக நீதி கொள்கை, பெண்ணுரிமை, அந்த மாதிரி அவருடைய நல்ல கொள்கையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு Vijay வந்து மாநாட்டில் பேசியது அது ஒரு பெரிய புரட்சி, யாருமே செய்யாத ஒரு அசாத்தியமான தைரியம். நோவேர் காட் அப்படின்னு சொன்ன இடத்துல டபிள்யூ அப்படி பிரிச்சு போட்டு now here God அப்படின்ட்டார். அடுத்தது பெரிய அம்பேத்கர் போர்ட்ரேட் வச்சிருந்தார். அம்பேத்கரை வைத்து அரசியல் நடத்துவது அப்படிங்கிறது பெரிய விஷயம், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. அதுக்கு ஒரு தைரியம் வேணும். நெக்ஸ்ட் என்ன சொல்றாரு, ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை பேசுறாரு. ரசிகர் கூட்டம் அவரை பார்க்க வந்தது அப்படின்னு நீங்க எடுத்துட்டா கூட, ஒரு அரசியல் கட்சின்னு எடுத்தீங்கன்னா we know very well minimum இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ், ஒரு காலத்தில் நூறு இரநூறு ஐநூறு இருந்த இடம்லாம் நீ thousand two thousand rupees conveyance, bus, van arrangements, food, அப்புறம் நான்வெஜ், அதுக்கப்புறம் குவார்ட்டர், டாஸ்மாக் பானங்கள், இதெல்லாம் இல்லாமல் யாருமே வந்து அரசியல் மீட்டிங்க்கு தானாக வரமாட்டார்கள். இதில் என்ன விஷயம்னா, அந்த வரக்கூட்டத்தில் உள்ள பெண்களும் வந்து தண்ணி அடிச்சுட்டு வருவாங்க, சரக்கு போட்டு வருவாங்க. ஆனால் பல ஆயிரக்கணக்கான ஒரு ஃபோர் லேக்ஸுக்கு மேலே வாகனங்களே எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு இருந்தது. அவரவர்கள் சொந்த பணத்தை செலவு செலவு செய்து தானாக சேர்ந்த கூட்டம்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்வார். அந்த மாதிரி தானாக சேர்ந்த கூட்டம் தான் விஜய்க்கு. சரி, விஜயுடைய அம்மா வந்து அக்மார்க் ஷாட் ஷாத் பிராமன். ஸோ பிராமணர்களுடைய ஓட்டு வந்து அப்படியே என்ன பல லட்சம் ஓட்டு இருக்கு, விஜயுடைய வெற்றி கழகத்துக்கு அப்படியே சாய்வதற்கான வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இளைஞர்கள்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் எக்ஸப்ட் ஒரு இருபது பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட், எழுபது பர்சன்ட் வந்து ஏதாவது ஒரு கட்சியில் வந்து அந்த வீட்டில் உள்ளவங்க டெஃபினட்டாக ஒரு மெம்பராக இருப்பாங்க, இல்லை பொறுப்பில் இருப்பாங்க. அவர்களுடைய சன் அண்ட் டாட்டர்ஸ் கூட இளைஞர்கள், அதாவது up to twenty five to thirty years உள்ளவங்க எல்லாருமே இன்னைக்கு விஜயை சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் இது வரைக்கும் அரசியல்வாதியாக இல்லை, இப்போ தான் அவதாரம் எடுத்திருக்காரு. என்ன என்ன நினைக்கிறாங்க மக்கள் அப்படின்னா, நம்ம dmk க்கு வாய்ப்பு கொடுத்தோம், ஃபஸ்ட்டு காங்கிரஸுக்கு கொடுத்தோம், ஏடிஎம்கேக்கு the great Bharat Ratna புரட்சி தலைவர், அதுக்கப்புறம் ஹானரபிள் இன்றைக்கு கூட centenary year celebration doctor Janaki அம்மையார், அப்புறம் புரட்சி தலைவி ஹானரபிள் டாக்டர் ஜே ஜெயலலிதா, அதுக்கப்புறம் வேக்கம். ஏன்னா ரெண்டாம் கட்ட தலைவர் தலைவி வேண்டான்னே முடிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. சந்தேக மரணம்னு நாங்கள்லாம் கூட சொன்னோம், பெட்டிஷன்லாம் ஃபைல் பண்ணோம், ஜோசப் நாங்கள்லாம் கமிஷன்லாம் அமைச்சோம், கடைசியில் எதுவுமே இல்லைன்ட்டு போயிட்டாங்க. ஸோ யாருமே வந்து ஹானரபிள் அம்மாவை காப்பாற்ற முன்வரவில்லை அப்படிங்கிறது எங்களை போன்ற ஹானரபிள் அம்மாவோட பயணித்தவர்களுக்கு பெரிய கிரிவன்ஸ் தான். ஆதங்கம் மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய எங்களுக்கு வெறியே இருக்கு, கோபம் இருக்கு. அப்போ ஒரு வெற்றிடம் ஒன்று ஏற்படுகிறது. அந்த வெற்றிடத்தினால தான் உங்களுக்கு வந்து சட்டசபை எலெக்ஷனில் ஜெயிக்க முடியல, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒரு சீட்டு கூட வாங்க முடியல. ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரவீந்திரநாத்தாவது ஜெயிச்சார் ஓபிஎஸ்என், இப்போ அதுவும் இல்லை. அந்த வெற்றிடத்தை வந்து நிரப்பணும் அப்படிங்கிறது விஜயுடைய பிரின்சிபலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் வந்து அவருடைய மாநாட்டு பேச்சில் வந்து அதிகமாக ஏடிஎம்கேயை பற்றி அவர் குறிப்பிடலை. ஆனால் புஷி ஆனந்த் அவர் வந்து ஏடிஎம்கேல கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட்டணி அப்படிங்கிறது எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் முடிவாகும். மோரோவர் விஜயுடைய வெற்றி தமிழக வெற்றி கழகம் சகோதரர் தொல் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மாற்றா அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது. சீமான் அவர்கள் கட்சிக்கு மாற்றான்னு ஒரு கேள்வி எழுகிறது. அவர் ஸ்லீப்பர் செல் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. கட்சின்னு வந்ததுன்னா பல பேர் போவாங்க, பல பேர் வருவாங்க. சீமான் ஒரு கொள்கையோடு இருக்காரு, அது அவருடைய பிரின்சிபல் வேற, பாலிசி வேற. அது காலம்தான் அவருக்கு பதில் சொல்லணும். அவர் வந்து எக்ஸலண்ட்டாக எல்லா இஷ்யூஸுக்கும் வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு போய் கொண்டிருக்கிறவர். தமிழக ஐ மீன் நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல பேர் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் we have seen, நாமும் அதை பார்த்தோம். அது ஷிஃப்டிங் அப்படிங்கிறது கல்லாய் மரமாய் காடு மேடாய் இருக்கு, மனிதன் வனவிலங்கு இல்லை, மாற்றமே மனித தத்துவம். ஸோ மாற்றத்துக்கு போகலாம். அதெல்லாம் விட இன்றைக்கு திரைப்படத்துறையே வந்து ஒருத்தருடைய கையில் தான் இருக்குது. அதான் கண்ட்ரோல். அந்த கண்ட்ரோல் எல்லாம் எதிர்த்து திராவிட மாடலை வந்து நொறுக்கி எடுத்திருக்காரு விஜய் அப்படின்னா அதனால எத்தனையோ எத்தனையோ எஃபெக்ட் வரலாம், இம்பேக்ட் வரலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சு வந்து தனக்கு வந்து அரசியல் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம். அடுத்தது ஸ்லைட்டாக பாரதிய ஜனதா கட்சியையும் அவர் வந்து விமர்சனம் செய்துள்ளார். இதுக்கு ஒரு அசாத்தியமான தைரியம் வேணும். சின்ன பையன் இல்லை, நான் கெட்டவன், நான் ரொம்ப ஐ மீன் ஐ மீன் பேட் பாய் அப்படின்னா அவருடைய என்ன சொல்கிறார் அப்படின்னா அது சினிமாத்தனமான வசனம். அது எதையும் என்னால் எதிர்கொள்ள முடியும், எதையும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியும், எதையும் என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். ஏன் இப்போ உதயநிதி டெப்டி சிஎம் ஆகலையா? அவரும் பிலோ ஃபார்ட்டி ஃபைவ் தானே அவரும். ஸோ இன்றைக்கு இருக்கிற அரசியல் காலகட்டத்தில் அரசியல் கட்சிகளில் இருக்கின்ற இளைஞர்களும் அரசியல் கட்சி சாராத நடுநிலையாக இருக்கக்கூடிய பப்ளிக்கும் ஏன் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கலாம், நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாரும் பேசுகிறவங்க நினைக்கிறாங்க, ஒரு சின்ன பையன் சினிமாவில் யார் யாரெல்லாம் வந்தாங்க, எல்லாரும் காணா போனாங்க, அந்த மாதிரி இவரும் காணா போயிடுவார். அது வந்து இயற்கையுடைய நியதி, காலம்தான் பதில் சொல்லணும். இப்போ நீங்கள் ஃப்ரீ பஸ் கொடுத்தாலும் சரி, ஃப்ரீ ரேஷன் கொடுத்தாலும் சரி, மகளிர் உரிமை திட்டமாக இருந்தாலும் சரி, சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது சீர்கட்டி இருக்கிறதுங்கிறது ஆம்ஸ்ட்ராங் சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் மர்டர்லேயே தெரிய வந்திருக்கிறது. அது பல காரணங்களாக இருக்கலாம். பொது இடத்துல வந்து பாட் பாட்டாக வெட்டுறான்னா பயங்கிறது இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் எத்தனை கொலைகள் நீங்கள் சொல்லலாம், எல்லாம் வந்து பர்சனல் அனிமாசிட்டி, ப்ரீவியஸ் அனிமாசிட்டி, தனிப்பட்ட காரணங்கள்னு ஒதுக்க முடியாது. இப்போ சட்டம் ஒழுங்கு ஒரு வகையில் சீர்கெட்டிருக்கு. ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் இது வரைக்கும் நீங்கள் சம்பவ செந்தில் அரெஸ்ட் பண்ண முடியல, மொட்டை கிருஷ்ணன் அரெஸ்ட் பண்ண முடியல, அப்ஸ்டாண்டிங் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கீங்க, பத்திரப்பதிவு கட்டணத்தை வந்து பல மடங்கு உயர்த்திட்டீங்க, சொத்து வரிவை உயர்த்திட்டீங்க, அதாவது வந்து கன்சீலா எலக்ட்ரிசிட்டி மின்சார கட்டணத்தையும் உயர்த்திட்டீங்க, விலைவாசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. உங்களுக்கு வரக்கூடிய அந்த பெட்ரோலினால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த பர்சன்டேஜை நிறுத்திட்டு நீங்கள் பெட்ரோலை மக்களுக்கு கொடுத்தாலே நீங்கள் அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்கலாம். ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு உங்களுக்கு எவ்வளோ வருது? அந்த பர்சன்டேஜை வந்து நீங்கள் டாஸ்மாக் மூலமாக நீங்கள் எடுத்துங்களேன். டாஸ்மாக்கை நீங்கள் மூட போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா டாஸ்மாக் சப்ளை செய்யக்கூடிய டிஸ்டிலரிஸ் பூரா உங்களுக்கு அரசியல்வாதிகள் கையில் இருக்குது. ஒவ்வொருத்தர் யார் யாருக்கு எத்தனை ஃபேக்டரிங்கிறத நான் வந்து டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியும், எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு. அப்போ அவங்களுடைய பிஸ்னஸ்ஸே இந்த டிஸ்டிலரிஸில் தான் போயிட்டுருக்கு, including Sasikala, including Jagath Ratchagan, including T R B, etcetera etcetera. இன்னும் நான் சொல்லிட்டே போயிட்டுருக்கலாம். அப்போ டாஸ்மாக் வருமானம் வருது இல்லை, அப்போ பெட்ரோல்னால என்ன, பெட்ரோல் விலை ஏறியதை கண்டித்து ஒரு எலெக்ஷனில் வந்து விஜய் வந்து என்ன பண்ணார்னா, சகோதரர் விஜய் சைக்கிள் வந்து வாக்களிச்சுட்டு போனார். இப்போ மக்கள் யோசிப்பாங்கல்ல, ஒருவேளை விஜய்க்கு நம்ம வாக்களித்து அவரை கொண்டு வந்தோம் அப்படின்னா மாநில அரசுக்கு வருகின்ற பெட்ரோல், ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்பனை மூலமாக வருகின்ற அந்த ஈவு தொகை இருக்கு இல்லையா, அந்த பர்சன்டேஜை எடுத்துட்டு பெட்ரோல் அவர் கொடுத்தாருன்னா அறுபது எழுபது ரூபாய்க்கு நீங்கள் பெட்ரோல் கொடுக்கலாமே மக்களுக்கு, டீசல் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாமே, உங்களால் முடியல. காய்கறி விலை தக்காளியே இரநூறுபா வரை விற்ற விஷயங்கள் இருக்குது. எசென்ஷியல் கமாடிட்டிஸ் எல்லாம் எண்ணெய் பருப்பு எல்லாம் ஏறிச்சு. ஸோ டோட்டல் விலைவாசியை உங்களால் கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு எக்ஸாம் நடத்தி ரிசல்ட் வந்து கூட உங்களால் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியல. எதையோ கட்டுறீங்க, சிலை வைக்கிறேன்றீங்க, மண்டபம் கட்டுறேன்றீங்க, யாரோ பெயர்லாம் வைக்கிறேன்னு சொல்லி பல கோடியை செலவு செய்ய செலவு செய்து கொண்டிருக்கும் நீங்கள் மக்களுக்கு வந்து இந்த மாதிரி திட்டங்களை நீங்கள் கொண்டு வரது இல்லை. மக்கள் மனதில் இதெல்லாம் கிரீவன்சஸ். அதாவது மகளிர் உரிமை தொகை குற்றம் கொடுத்துட்டோம் ஆயிரம் ரூபா எல்லாருக்கும் போய் சேர்ந்ததான்னா அது பெரிய கொஷின். ஃப்ரீ பஸ்ஸை கொடுத்துட்டோம், ஃப்ரீ ரேஷனை கொடுத்துட்டோம் அப்படின்லாம் எக்ஸட்ரா எக்ஸட்ராலாம் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து எலெக்ஷனில் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா? கூட்டணி பலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த நீ கூட்டணி பலம் இருக்கின்ற வரையில் வந்து டெஃபினட்டாக நம்ம வின் பண்ணிடலாம், டூ ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோர் சீட்ஸையும் வின் பண்ணிடலான்னு இருக்காங்க dmk. இப்போ எஸ்டர்டே நடந்த மீட்டிங்கில் கூட அவர் அதான் சொல்லியிருக்காரு, ஒரு சீட் கூட வந்து நம்ம தவறு விடக்கூடாது அப்படின்னு பேசியிருக்காரு. யோசிங்க, மக்கள் அதனால என்ன பண்ணுறாங்க? பொதுமக்கள் ஏன் நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடாது விஜய்க்கு? வேலை வாய்ப்பு திண்டாட்டம் ஃபுல்லாகவே இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. கிரைம் ரேட்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒன்று வச்சுக்கோங்க, யார் வந்தாலும் என்ன வாக்குறுதி கொடுக்க போகிறீங்க? சேம் தான். நாங்கள் ரோடு போடுறோம், ரோட்டில் சாலை வசதி மேம்படுத்துவோம், குடிநீரை கொடுப்போம், கழிப்பிடத்தை கட்டுவோம், இலவச வீட்டை கொடுப்போம், குப்பை அள்ளுவோம், ஸ்ட்ரீட் லைட் போடுவோம், கேமராஸ் வைப்போம், சாக்கடையை தூர்வாருவோம், ஆறுகளை தூர்வாருவோம், இலவசங்களை அள்ளி கொடுப்போம். இதுதானே, வேற என்ன வாக்குறுதிகள் இருக்குன்றீங்க? வேலை வாய்ப்பை நாங்கள் கொண்டு வருவோம், ஒழிக்கவே முடியாத நீட்டை வந்து ஒழிப்போம். எப்படி நீட்டை எப்படி எடுப்பீங்க? சான்ஸே கிடையாது. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவோம். இங்கே தான் நான் பாயிண்ட்டுக்கு வரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் வந்து இந்தியா பூராக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி பொதுநல வழக்கு ஹானரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டை தாக்கல் பண்ணுறேன். Honourable their lordships Mister Justice L P Dharmarao, இது விஷயம் பல பேருக்கு தெரியாது. அண்ட் ஹானரபிள் ஜஸ்டிஸ் தற்போதைய தலைமை நீதிபதி கல்கத்தா ஹைகோர்ட் டி எஸ் சிவஞானம் அமர்வுல அந்த மனு விசாரணைக்கு வருகிறது. எலிபி தர்மாராவ் லார்ட்ஷிப் இந்தியா பூராக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எனக்கு ஆர்டர் போடுறார். Talk of the year two thousand லெவனில். ஸோ ஆர்டர் ஆயிடுது. அப்போ வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட், புள்ளியியல் துறை அமைச்சர் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த சிதம்பரம் உடனே எங்கள் சுப்ரீம் கோர்ட்டு அப்பீல் கொண்டு வர்றாங்க. இது கொள்கை முடிவு, கொள்கை முடிவில் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் தலையிட்டு தவறுன்னு சொல்லி honourable their lordships Mishra, Deepak Mishra, honourable their lordships U U Lalit, honourable his lordship Rohinton Nariman. இப்போ நீங்கள் யார் வேணாலும் கூகுளில் போய் தட்டுங்க, advocate R Krishnamoorthy versus census commission, இதுதான் ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஆனரபிள் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து அப்பீலுக்கு போய் ரத்து செய்ய செய்தது யாரு? காங்கிரஸ் கவர்மெண்ட்.
இன்னைக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்றாங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட்டோட கூட்டணி வைத்துள்ள திராவிட முன்னேற்ற கழகமும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றாங்க. இல்லை என்ன வேடிக்கைன்னா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு உத்தரவான உடனே என்னுடைய முதல் பேட்டி கலைஞர் டிவியில் அண்ணா அறிவாலயத்தில் நான் வந்து லைவ் இன்டர்வியூ கொடுக்குறேன் டிபேட்டில். அப்போ எல்லாருக்குமே தெரியும். ஸோ சென்னை உயர் உயர்நீதிமன்றம் மெட்ராஸ் ஆனரபிள் ஹைகோர்ட் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய எடுத்து சென்றது காங்கிரஸ் கவர்மெண்ட். இவங்க எப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்க? ஸோ இது வந்து ஒரு பித்தலாட்டம். ஆனால் விஜய் என்ன சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்றாரு. வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஸோ லைக்வைஸ் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழ்நிலையில் இவரும் காணா போயிடுவார் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. We can't say that. மாற்றங்கள் வரும். இளைஞர்கள் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ரசிகர்கள்ங்கிறவங்க எப்படி அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தலைமையை ஏற்று வாக்காளர்களாக மாறினார்களோ அதே மாதிரி வாக்காளர்களாக மாறுவதற்கான சூழ்நிலை இருக்கு. அடுத்தது விஜய் கட்சி மெம்பர், அது ஒரு பெரிய நீங்கள் நோட் பண்ணணும். இப்போ நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் மெம்பர் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எலெக்ஷன் கமிஷன், ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனோட நீங்கள் எந்த மொபைல் நம்பர் லிங்க் வச்சுருக்கீங்களோ அந்த நம்பர் தான் கேட்குறாங்க. அந்த நம்பர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓடிபி, ஓடிபிக்கு அப்புறம் உங்களுடைய வாக்குச்சாவடி அப்படியே வந்துடுது இதில். ஸோ வாக்காளர்களை தான் அவங்க மெம்பராகவே முதல்ல சேர்த்துக்கிறாங்க. அப்புறம் ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்கிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஐடி கார்டு ஆஃப் TVK வந்துடுது. ஸோ இது வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வகையில் more than twenty to twenty five lakhs வந்து அக்கார்டிங் டு my knowledge TVK ல மெம்பர் ஆனதாக சொல்லப்படுகிறது. இது இருபத்தாறுக்குள்ளே வந்து ஒரு கோடி ஒன்றரை கோடி ஆவதற்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. So what I am saying, யார் யாரோ இருந்துட்டு போயிட்டாங்க. கூட்டணி அப்படிங்கிறது ஒத்துக்க வேண்டிய விஷயம்தான் அஃப்கோர்ஸ். பட் இன்னைக்கு வந்து உங்களுக்கு மக்களுக்கு வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வேவ் இல்லைன்னா கூட அதிருப்தி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதோடு மட்டுமல்லாம ஆளும் கட்சி கூட அவங்க வந்து பல வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, நீட்டெல்லாம் ஒழிக்க முடியலையே அப்படிங்கிற ஆதங்கமும் எல்லாருக்கும் இருக்கு. பல விஷயங்கள். அண்ட் மோர் ஓவர் சில மதத்தவருக்கும் சில ஜாதியினருக்கும் எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மனநிலையும் மக்கள்கிட்ட நிலவுது. எலெக்ஷன் பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது யார் யாரெல்லாம் எப்படி போவாங்கன்னு சொல்ல முடியாது. Depending upon the seats, depending upon the தொகுதிகள், கான்ஸ்டியூன்சிஸ். ஹானரபிள் டாக்டர் ஜே ஜெயலலிதா அவர்கள் இல்லாத இந்த நேரத்தில் ஒரு வேக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதை ஹான அதை honourable Padma Vibhushan Padma Bhushan super star Rajinikanth அவர்களே சொல்லியிருக்கார். பட் அவரால் கட்சி ஆரம்பிக்க முடியலையே தவிர அந்த வெற்றிடம்ங்கிறது சொன்னது உண்மைதான். அந்த வெற்றிடத்தை தமிழக வெற்றி கழகம் நிரப்புமா? இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சவாலாக அமையுமா? விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு மாற்றாக அமையுமா? பல கேள்விகள்லாம் எழுது. பட் வேற இப்போ கொடியெல்லாம் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பட்டா இடத்துல அவங்க வீட்டில் வந்து கொடியேற்றுங்க அப்படின்னு இருக்காரு. தமிழகத்தில் உள்ள பொது இடத்துல இருக்கிற அத்தனை சிலைகளையும் அகற்றணும்னு ஒரு வழக்கு தான் போடணும். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, கொடிக்கம்பம் கூட நீங்கள் உங்கள் இடத்துல ஏற்றுங்க அப்படின்றாங்க. பொது இடத்துல, ஐ மீன் பப்ளிக் பிளேஸில் நீங்கள் கம்பத்தை வைக்காதீங்க, என்க்ரோச்மெண்ட் ஆயிரும் அப்படின்னு அறிவுரை சொல்லியிருக்காரு. ஆனால் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா பட்டா இடத்துல ஏற்றின கொடியெல்லாம் கூட காவல்துறையினரை வச்சு அப்புற அப்புறப்படுத்தப்படுகிறது, ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு செய்திகள்லாம் வருது. ஒரு ஹைட்டுக்கு மேலே நீங்கள் வைக்கணும்னா தான் ஏர்ஃபோர்ஸ் அத்தாரிட்டி பர்மிஷன் வாங்கணும், அங்கே ரெட் லைட் வைக்கணும். சாதாரணமாக அஞ்சடி ஆறு அடி கொடிக்கம்பம் அவன் வீட்டில் ஏற்றுறான்னா உங்களுக்கு என்ன வந்துட போகுது? ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நீங்கள் வந்து நடத்தும் போது தமிழக வெற்றி கழகத்தை கண்டு உங்களுக்கு அச்சம் இருக்கிறது, ஒரு பயம் இருக்கிறது அப்படின்னு எல்லாருமே திங்க் பண்ண என்ற என்ன எண்ணுவதற்கு தோன்றிவிடுகின்ற ஒரு செயலாக இது இருக்கிறது. ஸோ ஓவராலாக நம்ம பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகம் அந்த வின்னிங் டிசைடிங் மார்ஜின் ஒன்று இருக்கு பாருங்க, அந்த ஓட்டெல்லாம் வாங்கி எப்படி போகும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை திடீர்னு ஒரு பத்து முப்பது நாற்பது தொகுதியை கைப்பற்றி விடுவார்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? ஆட்சியை பிடிப்பதற்கு அந்த ஐ மீன் எண்ணிக்கையை வந்து கைப்பற்றி விடுவார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம காலம்தான் பதில் சொல்லணும். According to my considered view, யாராருக்கும் வாய்ப்பு கொடுத்தோம், why don't we give a chance, a better opportunity to Vijay, the so called Tamilaga Vetri Kazhagam, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லியிருக்காரு. ஒரு சான்ஸாக கொடுத்து பார்ப்போமே, என்ன வந்துட போகுது? காலம்பாலமாக ஒரே பார்ட்டிக்கே நம்ம வாக்களிச்சுட்டு இருக்கோம். Why can't we change? ஏன் நம்ம ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கக்கூடாது? இப்போ யூத் வந்து விஜயோட பின்னாடி இருக்கு அப்படிங்கிறது உண்மை.
ஒரு பைசா வந்து கொடுக்காம அவங்க சொந்த பணத்தை செலவழித்து தான் அவ்வளோ லட்சம் பேர் வந்து அவ்வளோ ஆயிரக்கணக்கான விஜய் ரசிகர்கள் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அஃப்கோர்ஸ் சில குறைபாடுகள் இருந்திருக்கலாம். வாட்டர் சப்ளை சரியில்லை, ஐ மீன் அந்த கிளைமேட் சரியில்லை, மயக்கம் போட்டு விழுந்தாங்க, ஒரு ரெண்டு கேஷுவாலிட்டி ஆச்சு. வரக்கூடிய மாநாட்டில் ஏன்னா இப்போ தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அட்வைசர்ஸ் எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணணும். அதை அந்த பிழைகளையும் குறைகளையும் அவர் திருத்திக் கொள்வார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இத்தனை ஆன ஐ மீன் நடிகர்களை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணவனா ஏன் விஜயை நம்ம ஏன் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏன் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கன்சிடர்டு வியூ. அது இளைஞர்கள் கையிலையும் இளைஞிகள் கையிலையும், both youth of men, I mean girl and boy, தாய்மார்கள் கையிலையும் நடுநிலையாளர்கள் கையிலையும் தான் இருக்குது. Let us hope for the best. Last but not least.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.